அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறிவையர்க்கு அன்புருகு சங்கதம் தவிர முக்குணம் மாள அந்திபகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவிபாடி செந்திலை உணர்ந்துணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்தறிந்து அறிவினில் சென்று செருகுந்தடம் தெளிதர தணியாதே சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்து உரையொழித்து என் செயல் அழிந்தழிந்து அழிய மெய்ச்சிந்தை வர என்று நின்தெரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதிபெற குஞ்சரி குயம்புயம் பெற அறக்கருமாள குன்றிடிய அம்பொனின் திருவரை கிண்கிணி கிணின் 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 என குண்டலம் அசைந்திளங்குழைகளில் பிரபை வீச தந்தன தனந்தனந்தன என செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் கலின் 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 என திருவான சங்கரி மனங்குழைந்துருக முத்தந்தர வருஞ்செழுந்தளர்நடை சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே. தணியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்து உரையொழித்து என் செயல் அழிந்தழிந்தழிய மெய்ச்சிந்தை வர என்று நின் தெரிசனை படுவேனோ சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். அந்தகன் என்று அழைக்கப்படுகின்ற யமன் வரும் தினம் பின்னிட்டு ஓட விலக, எப்போதும் போவதும் காண்பதுமாய் பெண்கள் மாட்டு அன்பு உருகும் நட்பு விலக, சத்துவம் ராசதம் தாமதம் என்ற முக்குணங்களும் அழிய, அந்தி பகல் அதாவது இரவு பகல், இங்கே இரவு என்று கூறப்படுவது ஆன்மாக்கள் ஆணவ இருளில் அழுந்து கிடந்த நிலை, பிறப்புக்கு முன்பு ஆன்மா செயலற்று கிடக்கும் நிலை, ஆன்மா உடலும் நிலை. அதன் பிறகு பகல் அதாவது இப்பொழுது உள்ள சகல நிலை. ஆன்மா முன்பு கேவலத்தில் இருந்தது, இறைவன் கருணை செய்து அதற்கு ஒரு உடலையும் வினைப்பயனையும் கொடுத்து செயல்படும் நிலைக்கு கொண்டு வந்தார்.